கண்டிக்கின்றோம். கள் போராளி நல்ல சாமியை, கள் போராளி நல்ல சாமியை, கள் போராளி நல்ல சாமியை, கள் போராளி நல்ல சாமியை, அவமரியாதை செய்த காவல்துறையை கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்கான தடையை நீக்கு, கள்ளுக்கான தடையை நீக்கு. கள் எமது உரிமை, கள் எமது உணவு, கள் தடையை உடனே நீக்கு. கள் போராளி நல்ல சாமியை அவமரியாதை செய்த காவல்துறையை கண்டிக்க. கள் பற்றிய புரிதல் இல்லாமல் போதை பொருள் என பொய் கூறிய அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கள்லை பற்றிய புரிதல் இல்லாமல் பொய் போதை பொருள் என பொய் கூறி அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, காவல்துறையை ஏவி விடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்கான தடையை நீக்கு.
ஆண்டுகள் ஆகியும் கள் தடையை நீக்காமல் பனையேறிகளை குற்றவாளிகளாக்கும், பனையேறிகளை குற்றவாளிகளாக்கும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போடுகின்ற காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு.
ஆ.
இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இங்கே நகராட்சி திடல் அருகில் நாங்கள் வந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால் கல் தடை நீக்கப்பட வேண்டும், கல்லை பற்றி அவதூறு பரப்பிய அவதூறு பேச்சுக்களை பேசிய பொன்முடி ஐயா அவர்களுடைய அந்த பேச்சை கண்டித்தும் இந்த போராட்டம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. கல்லை வந்து இங்கே தமிழ்நாட்டில் கலப்படம் நடக்கிறது, அந்த கலப்படத்தை எங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி தான் வந்து தமிழக அரசு இங்கே தடையை செய்து வச்சுருக்காங்க. ஆனால் அதற்கான எந்த விதமான அறிவியல் ஆய்வும் தமிழகத்தில் நடைபெறலை. இந்தியா முழுக்க அறிவியல் பூர்வமான ஆய்வு செய்து கல்லை வந்து உணவுன்னு சொல்லிட்டு அவங்க பட்டியலிட்டிருக்காங்க, அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் கல்லை வந்து ஒரு மதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான அறிவியல் ஆய்வின் அடிப்படையிலும் இல்லாமல் வெறும் உள்நோக்கத்தின் அடிப்படையில் கல்லை வந்து மது பட்டியலில் சேர்த்து மதுவிலக்கு சட்டத்தில் சேர்த்து அதை வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க எண்பத்தி ஏழு ஆண்டுகளாக. சில நாட்களுக்கு முன்பாக இந்த தர்பூசணிகளை வந்து ரசாயனங்களை கலக்கிறாங்க, ரசாயன சாயங்களை கலக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்தி அதை வந்து இவங்க பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய தர்பூசணி வியாபாரம் வந்து சரிவை ஏற்படுத்தியிருக்குது. அதுபோல் இங்கே நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து கல்லை ஆய்வு பண்ணுங்க, கல்லை ஆய்வு பண்ணி முறையாக வந்து அதை அதை வந்து ஆய்வு ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு அதை வந்து ஆய்வு செய்து கல்லில் வந்து எந்த விதமான சத்துக்களும் இல்லை, எந்த விதமான மருத்துவ குணங்களும் கிடையாது அப்படின்ட்டு நீங்கள் வந்து நிரூபிங்க. அதில் நச்சு பொருட்கள் இருக்குது, கல்லை வந்து உடல் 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 ஏற்காது, கல்லை வந்து மக்கள் வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் நிரூபிங்க. நிரூபித்து அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நீங்கள் வந்து தடை பண்ணுங்க, நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அதை எதுவுமே இல்லாமல் எந்த ஆய்வுமே இல்லாமல் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பொய் பொய் புகார்களை வந்து தொடர்ந்து வந்து சட்டமன்றம் வரைக்கும் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் ஏற்க முடியாது. தமிழ்நாடு பணியாளர்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து அதை வந்து வன்மையாக கண்டிக்கிறது. இந்த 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 ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகும் எங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் ஏற்காவிட்டால் தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் வந்து கையில் எடுப்போம். கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய அசைவை இந்த அரசாங்கம் இதை வந்து சந்திக்கும். இந்த இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கல்லுக்கான ஆதரவு நிலைப்பாடு கொண்ட கட்சிகளுக்கே எங்களுடைய ஓட்டு அப்படி என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எந்த கட்சிகள் கல்லை நிராகரிக்கிறதோ அந்த கட்சிகளை நாங்கள் நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
இன்னைக்கு நூதன முறையில் என்ன பண்ணீங்க?
என்னங்க?
கல் குடிச்சாங்க, அது சொல்லுங்க.
ஆ ஆ இன்னைக்கு வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு நிகழ்வாக பெண்கள் கல்லை வந்து தன் நம்முடைய தமிழரின் மரபு வழி உணவான கல்லை அவர்கள் குடித்து தங்களுடைய கல் மீதான அந்த ஆதரவை, கல் மீதான தங்களுடைய உரிமையை அவங்க வந்து சொன்னாங்க.
இன்னைக்கு என்ன பண்ணாங்க? கல்.
அதாவது கல் அப்படின்றது வந்து சிறுவர் முதல் பெரியவர் வரை, ஆண்கள் முதல் பெண்கள் வரை எல்லோரும் குடிக்கக்கூடிய, எல்லோரும் அருந்தக்கூடிய ஒரு சமச்சீர் உணவு அப்படி என்பதை காண்பிப்பதற்காகவே இன்றைக்கு பெண்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க கல்லை குடித்து தங்களுடைய கல் ஆதரவை வெளிப்படுத்தினார்கள்.
பாண்டியன் பனையேறி.
இப்போ இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து கல்லை குடிச்சு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. கல் வந்து ஒரு போதைப் பொருள்னா அதை நாங்கள் வந்து பெண்களாக இருக்கிற நாங்கள் வந்து எப்படி அதை சாப்பிட்ருப்போம்? அந்த ஒரு விஷயம் கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போதைப் பொருள் சாப்பிட்ற எல் எந்த ஒரு போதைப் பொருளாக இருந்தாலுமே அது பெண்கள் வந்து வேண்டாம், அதை அதை செய்யாதீங்க, அதை போகாதீங்கன்னு சொல்லி கண்டிக்கிற பெண்கள் இன்னைக்கு வந்து கல்லை உணவாக சாப்பிட்றாங்கன்னா அப்போ அது எந்த அளவுக்கு உடம்புக்கு ஊட்டச்சத்து மிகுந்த பானது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அதனால வேண்டிதான் இதை சாப்பிட்றாங்க. அதுக்கு கல் விடுதலை வேணுன்றதுக்காக தான் இந்த அறப்போராட்டமும் நடந்திருக்கு.